ஹாய் ஹலோ மக்களே, welcome to S M C P. நான் உங்க மோகன் பேசுறேன். என்னடா வேற சேனல்ல வீடியோ வரும்னு பாக்குறீங்களா? இல்ல மக்களே, நம்ம நண்பர் அவரு. ஸோ நம்ம வீடியோ ப்ரொமோட் பண்ண நினைச்சாரு. ஸோ அதுக்காண்டி கூப்பிட்டு இருந்தேன். ஸோ நீ நிறைய மேனிக்வின்ஸ் தான் காட்ட போறோம். ஸோ இன்னைக்கு நம்ம காட்ட போறது பாத்தீங்கன்னா பேசிக்கா பாத்தீங்கன்னா இந்த மாதிரி ஸ்கின் கலர் மேனிக்வின்ஸ் நம்ம ஸ்டார்ட் பண்றோம். ஸோ இது பாத்தீங்கன்னா ஸ்டார்டிங் எங்ககிட்ட டூ எயிட்ல இருந்து ஸ்டார்ட் பண்றோம். ஸோ இது காம்ப்ளிமெண்டரியா சில ப்ராடக்ட்ஸும் வரும், அதாவது விக் வரும். ஸோ இது மாதிரி ஸ்டார்ட் பண்ணி டில் ஃபிஃப்டீன் தௌசண்ட் வரையும் லேடிஸ் மேனிக்வின் வச்சிருக்கோம். ஸோ இங்க நிறைய மாடல் இல்லை, இன்னும் நிறைய மாடல் குடோன் ஸ்டாக் வச்சிருக்கோம், நிறைய இம்போர்ட் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ இது மட்டும் இல்லாம இந்த சைடு பாத்தீங்கன்னா நிறைய வெரைட்டிஸ் ஆஃப் மேனிக்வின்ஸ் வச்சிருக்கோம். எஸ்பெஷலி மேல் ஃபங்கி ஹெட், ஸோ அது மாதிரி இம்போர்ட்டட் ஃபீமேலு, அது மாதிரி இல்லாம இம்போர்ட்டட்ல மேலு, ஸோ நிறைய இந்த டிசைனருக்கான ஃபோம்ஸ், இந்த மாதிரி பிளவுஸ் ஃபோம்ஸ், இது மாதிரி நிறைய வெரைட்டிஸ் ஆஃப் மேனிக்வின்ஸ் நம்ம கிட்ட கிடைக்கும். எஸ்பெஷலி ரொம்ப ட்ரெண்டிங்காக போயிட்டு இருக்கக்கூடிய இந்த ஃபோம் மேனிக்வின், டிசைனருக்கான ஃபோம் மேனிக்வின்ஸ் எல்லாமே கிடைக்கும். இந்த மேனிக்வின்ஸ் மட்டும் இல்ல, நிறைய வெரைட்டிஸ் ஆஃப் மேனிக்வின்ஸ் நம்ம கிட்ட இருந்துட்டு இருக்கு. இது மட்டும் இல்ல, நிறைய மாடல்ஸ் நம்ம கிட்ட இருக்கு. ஸோ ஒரு ஃபியூ கலெக்ஷன்ஸ் இங்க காட்டுறோம். அது மட்டும் இல்லாம இந்த சைடு கிட்ஸ் மேனிக்வின் நிறைய இம்போர்ட்டட் சீரிஸ்லாம் இருக்கு. பியூட்டிஃபுல்லான ஒயிட் ரேஞ்சஸ் இருக்கு. ஸோ இதுல குரோம்லாம் கூட இருக்கு. இங்க டிஸ்பிளேல போடல, இன்னும் குரோம்லாம் கூட கிடைக்கும். நிறைய மாடல்ஸ் இருக்கு. ஸ்டார்டிங் வந்து நல்ல குவாலிட்டி தௌசண்ட் டூ ஃபிஃப்டில இருந்து ஸ்டார்ட் பண்றோம். டில் வந்து எயிட் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் கிட்ஸ்ல வச்சிருக்கோம்.
ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா கலெக்ட் இதெல்லாம் கலெக்ஷன்ஸ்லாம் ஏகப்பட்டது வச்சிருக்கிறீங்க. நேரில் வந்து பார்க்குறவங்களுக்கு ஓகே, நேரில் வராதவங்களுக்கு ஆன்லைனில் எப்படிங்கண்ணா?
கண்டிப்பா ஆன்லைன்ல நாங்க பெஸ்டான சர்வீஸ் பண்ணி கொடுத்துட்டு தான் இருக்கோம். ஸோ ஆன்லைன்ல என்னோட வாட்ஸ்அப்ல கேட்லாக் அவைலபிள் இருக்கும்.
ஆ ஆ.
அந்த கேட்லாக்ல ஒரு ஒரு கேட்லாக்ல நீங்க உள்ள போயிட்டு எந்த கேட்லாக் என்ன ப்ராடக்ட் பிடிச்சிருக்கோ ஸ்கிரீன்ஷாட் எடுத்து எனக்கு அனுப்பிச்சிங்க அப்படின்னா அதோட குவாலிட்டி அண்ட் ரேட் டிஸ்கிரிப்ஷனோட வாய்ஸ் நோட்டாவும் இல்ல டைப்பிங்ல உங்களுக்கு அனுப்பிச்சு விடுறேன்.
ம் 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 ஃபுல்லாக வந்து வித் ப்ரைஸோடயே நம்ம அனுப்பிச்சி விட்றோம் இல்லைங்களா?
ஆமா, வித் பிரைஸ் மேக்ஸிமம் வந்து நீங்க கேட்குற ப்ராடக்ட் எல்லாமே இமீடியட் ரிப்ளை கொடுக்குறோம். இப்போ நம்ம பாக்குறது பாத்தீங்கன்னா இம்போர்ட்டட்ல ஒரு பியூட்டிஃபுல்லான கிட்ஸ் மேனிக்வின், ரொம்ப ட்ரெண்டிங்கா போற ரொம்ப ரியலிஸ்டிக்கா இருக்கிற மேனிக்வின், நம்ம இம்போர்ட் பண்ணக்கூடிய பியூட்டிஃபுல்லான மேனிக்வின் தான் இது.
ம்
இது பாத்தீங்கன்னா கம்ப்ளீட்லி மெட்டல் ஆம்ஸ், ரொட்டேட்டபிள் கூட, நல்ல ஒரு அன்பிரேக்கபிள் குவாலிட்டி, சூப்பரா இருக்கும் குவாலிட்டி, ரொம்ப ரியலா இருக்கும்.
ம்
நிறைய பொட்டிக் பீப்புள் ஃபுல்லா இதை அதிகமா யூஸ் பண்றாங்க. இதுல பாத்தீங்கன்னா டிஃப்ரெண்ட் சைசஸ் கிடைக்கும்.
ம்
இதுல பாத்தீங்கன்னா டிஃப்ரெண்ட் சைசஸ் கிடைக்கும்.
ம்
So ninety centimetre, hundred centimetre, one ten centimetre, one thirty centimetre, அது மாதிரி எல்லாமே இம்போர்ட்டட் சீரீஸ்ல கிடைக்கும்.
ம்
இது எங்களோட பெஸ்ட் செல்லர், அதாவது நிறைய அதிகமா செல் ஆகக்கூடியது.
ஆ
இது மட்டும் இல்ல, நிறைய விதமான இம்போர்ட்டட்ஸும் கிடைக்கும், இந்தியன்ஸும் கிடைக்கும், நிறைய சைசஸ்ல இருக்கு. இன்னும் மாடல் இருக்கு குடோன்ல, ஏர்ட்ராப் பிளேட்டட் இருக்கு, சிட்டிங் இருக்கு. ஸோ குரோம் மேனிக் எல்லாம் இம்போர்ட் பண்றோம். ஸோ இடம் கொஞ்சம் இந்த பத்தனால வைக்காம இருக்கும். ஸோ உங்களுக்கு வாட்ஸ்அப்ல கேட்லாக்ல எல்லாமே காட்டலாம்.
இதெல்லாம் டிரான்ஸ்போர்ட்டில் எப்படி இங்கே அனுப்பிச்சி விட்றீங்க?
டிரான்ஸ்போர்ட்ல பாத்தீங்கன்னா மேக்ஸிமம் பாத்தீங்கன்னா அதாவது அன்பிரேக்கபிள் குவாலிட்டி தான் நாங்கள் சஜஸ்ட் பண்றோம்.
ம்
ஸோ ஃபைபர் கிளாஸஸ் இருந்தால் தான் கண்டிப்பாக நாங்கள் சொல்லிடுறோம், ஒன் பர்சன்ட் கேரண்டி கிடையாதுன்னு சொல்லி ஓப்பனாக சொல்லி வியாபாரம் பண்றோம்.
ம் ம்
பட் நல்ல பேக்கிங் பண்ணுவோம், எல்லாமே ஃபோட்டோ வீடியோ வரும்.
ம்
பிஃபோர் டிஸ்பேச் ஆகும்போது எல்லாருக்குமே front and back photo, three sixty degree video and video call பண்ணாமல் எந்த கஸ்டமருக்கும் அனுப்புறதே கிடையாது.
ஓகே ஓகேங்க. இது மட்டும் இல்லை, இன்னும் நிறையா ப்ராடக்ட் ஹேங்கர்ஸ் எல்லாமே இருக்கு இல்லைங்களா நம்மக்கிட்ட?
ஆமாம், நிறைய ஹேங்கர்ஸ் எல்லாமே பண்ணுறோம்.
ம்
எஸ்பெஷலி பார்த்தீங்கன்னா தொங்குற டம்மிலேருந்து ஹேங்கர்ஸ்லேருந்து ஸ்டாண்டுலேருந்து ஏகப்பட்ட ஐட்டம் பண்ணுறோம்.
ம்.
பார்த்தீங்கன்னா நம்ம கிட்ட ரெகுலராக போகக்கூடிய நிறைய கடைகள் அதிகமாக டிஸ்பிளே பண்ணக்கூடிய ஒரு பியூட்டிஃபுல்லான பாடி ஹேங்கர்ஸாக பார்க்குறீங்க. பேசிக்காக ஜீரோ சைஸ்லேருந்து பெரிய சைஸ் வரையும் ஒன் டூ த்ரீ பெரிய சைஸ் வரையும் கிடைக்கும். நம்மளோட ஸ்டார்டிங் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஃபார்ட்டி ருபீஸ்லேருந்து ஸ்டார்ட் பண்ணுறோம். ஹூக்ஸோட சேர்த்து கொடுக்குறோம்.
வெ ம் வெறும் நாற்பது ரூபா தான்.
இதுல நிறைய சைசஸ் இருக்கு.
ஆ.
ஆமா, ஸ்டார்டிங் ஃபார்ட்டிலேருந்து ஸ்டார்ட் பண்றோம், வித் ஹூக்ஸோட கொடுக்குறோம்.
ம்.
ஆனால் டிஃப்ரெண்ட் சைசஸ் இருக்கு.
ம்.
டிஃப்ரெண்ட், ஆமா, சைஸ்க்கு ஏற்ற மாதிரி ரேட்டு மாறும்.
டிஃப்ரெண்ட் சைஸஸ் இருக்கு. ஆ.
பேசிக்கா ஃபார்ட்டிலேருந்து ஸ்டார்ட் பண்றோம்.
Okay okay.
இது பாத்தீங்கன்னா ஜென்ஸ் அண்ட் லேடிஸ் ரெகுலரா போகக்கூடிய ஜென்ஸ் அண்ட் லேடிஸ் நல்ல பெஸ்ட் ரேட் கொடுக்குறேன்.
ம். ஆ. ம்.
ஜென்ஸ் வந்து ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் கொடுத்துட்டு இருக்கேன். நல்ல குவாலிட்டியான ப்ராடக்ட், ஃபர்ஸ்ட் குவாலிட்டி கூட, விர்ஜின் பிளாஸ்டிக் எல்லாமே.
ம். ம்.
லேடிஸும் அட்ராக்டிவான பிரைஸ் கொடுத்துட்டு இருக்கேன். நீங்க வாட்ஸ்அப் பண்ணுங்க, ரேட் சொல்றேன் உங்களுக்கு.
Okay okay.
இது மட்டும் இல்ல, ஒரு இம்போர்ட்டட் ப்ராடக்ட் வச்சிருக்கோம்.
ஆ. ம்.
ரொம்ப பியூட்டிஃபுல்லான இம்போர்ட்டட் ப்ராடக்ட், நம்ம இம்போர்ட் பண்ணக்கூடிய ஸ்பெஷல் குவாலிட்டி இது.
ம். ம்.
இதுவும் ஹேங்கிங் டம்மி, ஒரு எக்ஸ்க்ளூசிவான ப்ராடக்ட் இது. இதுவும் நம்ம கிட்ட கிடைக்கும். இது மட்டும் இல்ல, நிறைய ப்ராடக்ட் இருக்கு. ஸோ வீடியோல எல்லாத்தையுமே காட்ட முடியாது. ஸோ சிலது மட்டும் கவர் பண்ணுறோம். பார்த்தீங்கன்னா பொட்டிக் சம்மந்தப்பட்ட மேனிக்வின்ஸ் மட்டும் இல்ல, ஷோரூம்க்கான மேனிக்வின்ஸ் எல்லாமே பார்த்துட்டோம். ஸோ அதுக்கான டிஸ்பிளே போடக்கூடிய ரொம்ப ஜென்ரலாக தேவைப்படக்கூடிய ஹேங்கர்ஸ் பார்க்க போறோம்.
ம். ஆ.
ஸோ நிறைய வெரைட்டிஸ் ஆஃப் ஹேங்கர்ஸ் நம்ம கிட்ட இருக்கு.
ம்.
ஸோ ரொம்ப ட்ரெண்டிங்காக போயிட்டு இருக்கக்கூடிய இந்த பென்சர் டைப்ஸ் எல்லாம் கூட கிடைக்கும். ஸோ இது மட்டும் இல்ல, வீடியோ நிறைய இருக்கு.
ம்.
நான் ஃபியூ மட்டும் காட்டுறேன். இந்த மாதிரி உட்டன் ஹேங்கர்ஸ் நம்ம இம்போர்ட் பண்ணக்கூடிய பியூட்டிஃபுல்லான ப்ராடக்ட்ஸ்.
ம்.
இதுல உட்டன் லுக் லைக் பிளாஸ்டிக்ஸ் மாதிரியும் கிடைக்கும். ஸோ இது ஸ்கார்ஃப் ஹேங்கர்ஸ்.
ஆ.
ஸோ இது பார்த்தீங்கன்னா கிட்ஸை கவர் பண்ணக்கூடிய ஒரு பியூட்டிஃபுல்லான ஹேங்கர்ஸ், கிட்ஸை கவர் பண்ணக்கூடிய ஒரு பியூட்டிஃபுல்லான ஹேங்கர்ஸ்.
ம். ம்.
மெட்டல் ஹேங்கர்ஸ்ல பார்த்தீங்கன்னா பிராண்டடான ஸ்டீல் ஹேங்கர்ஸ்ல நல்லா பிராண்டடான குவாலிட்டிஸ்லாம் நம்ம கிட்ட எல்லாமே கிடைக்கும். ஸோ எல்லா பிராண்டுமே கிடைக்கும். ஸோ இது மட்டும் ஹேங்கர்ல இன்னும் நிறைய வெரைட்டிஸ் ஆஃப் hanger இருக்கு.
ஆ.
ஹேங்கருக்கான டிஸ்பிளே போடக்கூடிய ஸ்டாண்ட்ஸும் நம்ம நிறைய மாடல் பண்றோம். ஒரு ஆமா ஆமா ஒரு ஃபியூ மாடல்ஸ் தான் இப்போ காட்டுறேன்.
ஸ்டாண்ட்ஸு சின்னது பெருசு எல்லாமே இருக்குங்களா?
இன்னும் நிறைய மாடல் இருக்கு.
ம். ம்.
எல்லாமே வந்து காட்டுறது கொஞ்சம் கஷ்டம்.
ம்.
ஸோ நிறைய மாடல்ஸ் இந்த மாதிரி இருக்கு. இது மட்டும் இல்லாம ring, straight, four way, double side, இதெல்லாம் நிறைய மாடல் இருக்கு.
ம். ம்.
என்னோட கேட்லாக்ல நீங்க அந்த மாடல்ஸ் எல்லாமே பார்க்கலாம்.
வித் ப்ரைஸோடயே அனுப்பிச்சி விட்ருவீங்க.
நம்ம முக்காசி நீங்க செலக்ட் பண்ணி சொன்னீங்கன்னா உடனே இமீடியட்டா உங்களுக்கு ப்ரைஸ் சொல்றேன். ஸோ இங்க பாத்தீங்கன்னா அனைத்து விதமான TEXTILE சார்ந்த லைனிங்ஸ் எல்லாமே ஹோல்சேல் பேசிஸ்ல கிடைக்கும். அது மட்டும் இல்ல, பொட்டிக் சம்பந்தப்பட்ட அனைத்து ஃபேப்ரிக்குமே இங்க கிடைக்கும். பாருங்க, இது எல்லாமே ரீட்டைல் அண்ட் ஹோல்சேலாக கிடைக்கும். ஸோ அப்படியே குமிஞ்சு கிடக்கும். இன்னைக்கு ட்ரெண்டிங்காக போற எல்லா ஃபேப்ரிக்குமே நம்ம கிட்ட கிடைக்கும். ஒரு சில ஃபேப்ரிக்ஸும் நான் எடுத்து கையில எடுத்து காட்டுறேன்.
ம்.
ஸோ எல்லாமே ட்ரெண்டிங்காக இருக்கக்கூடிய ஃபேப்ரிக்ஸ் தான்.
இதெல்லாம் எப்படிங்கண்ணா மீட்ரு கணக்கில் எடுக்கணுமா இல்லை வந்து ரோல் கணக்கில் எடுக்கிற மாதிரி இருக்குமா?
இல்ல ரெண்டு ஆப்ஷன் இருக்கு. ரீட்டைல் அண்ட் ஹோல்சேல் ஆப்ஷன் இருக்கு.
ஆ.
ரீட்டைல் எடுத்தா ஒரு ரேட்டு, ஹோல்சேல் எடுத்தா ஒரு ரேட்டு.
ம்.
ரெண்டு ரேட்டுமே பாத்தீங்கன்னா மார்க்கெட்ல இருந்து சென்னை மார்க்கெட்ல ரொம்ப பெஸ்டா தான் இருக்கும். நீங்க செக் பண்ணிக்கலாம்.
ரொம்ப பெஸ்ட்டாக தான் இருக்கும். எத்தனை வகையான ஃபேப்ரிக்ண்ணா நம்மக்கிட்ட இருக்கும்?
Almost one thirty plus fabric நம்ம ஸ்டார்ட் பண்ணி பண்ணிட்டு இருக்கோம். இன்னும் நிறைய ஃபேப்ரிக் வந்துட்டு இருக்கு.
ஆ. ஓகே ஓகே. நான் அப்படியே ஒரு சில ஃபேப்ரிக்லாம் காமிங்கண்ணா பார்க்கலாம்.
இப்போ பாத்தீங்கன்னா ரொம்ப ட்ரெண்டிங்கா இருக்கக்கூடிய ஹாட் ஜார்ஜெட்டு, ரொம்ப வைப்ரண்டா போயிட்டு இருக்கக்கூடிய ஹாட் ஜார்ஜெட்டு.
ஆ. ஆ.
அது மட்டும் இல்லாம உங்களுக்கு பாத்தீங்கன்னா இப்ப ரொம்ப இந்த இப்ப ரொம்ப ட்ரெண்டிங்கா இருக்கக்கூடிய சீக்வன்ஸ் ஜார்ஜெட், இந்த ஆர்கன்ஸான்னு சொல்லுவாங்க.
ஆமாம் ஆமாம்.
ரொம்ப வைப்ரண்டான ஜார்ஜெட்லாம் பாத்தீங்கன்னா ரொம்ப அப்படியே ப்ரீமியம் ரிச் இருக்கும். ரேட் ரொம்ப கம்மியா தரேன், செக் பண்ணிக்கோங்க.
ம். ம்.
ஸோ ரேட் எல்லாருமே நம்ம சொல்ல முடியாது வீடியோல.
ம்.
ஸோ ஒன்று மட்டும் நான் சொல்றேன் உங்களுக்கு.
ம்.
இது மட்டும் இல்லை பாத்தீங்கன்னா உங்களுக்கு இப்போ ரொம்ப ட்ரெண்டிங்காக இருக்க ரங்கோலி ஃபேப்ரிக்ஸ், இதெல்லாம் ரொம்ப ட்ரெண்டிங்.
ஆ
நீங்க பாத்தீங்கன்னா ரொம்ப ஃபேன்சியா ரெடி பண்ணக்கூடிய பியூட்டிஃபுல்லான ஃபேப்ரிக்ஸ் எல்லாமே.
ம்
ஸோ எங்களோட ஃபேப்ரிக்ஸ் பாத்தீங்கன்னா ஸ்டார்டிங் ஃபார்ட்டி ஃபைவ் ருபீஸ்ல இருந்து ஸ்டார்ட் பண்றோம்.
வெறும் ஃபார்ட்டி ஃபைவ் ருபீஸ்லேருந்து.
ஆமா, ஹோல்சேல் வந்து ஃபார்ட்டி ஃபைவ்ல இருந்து ஸ்டார்ட் பண்றோம்.
ஓகே ஓகேண்ணா.
இது வந்து பேசிக் ரெகுலரான ஃபேப்ரிக். இது பிளைன் ஃபேப்ரிக் ஃபார்ட்டி ஃபைவ்ல இருந்து நான் ஸ்டார்ட் பண்றேன்.
ம் ம்
டில் எங்க கிட்ட பாத்தீங்கன்னா இப்போதைக்கு almost four fifty five rupees ranges வரையும் இருக்கு.
ஓகே ஓகேண்ணா. நீங்கள் சொல்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஏகப்பட்டது இருக்குது. இதெல்லாம் நேரில் வந்து பார்க்குறவங்களுக்கெல்லாம் ஓகே. நேரில் வராதவங்களுக்கு ஆன்லைனில் எப்படிண்ணா இருக்குது சப்போர்ட்டு?
ஆன்லைன்ல நம்ம வந்து வாட்ஸ்அப் மூலியமாவும் இன்ஸ்டாகிராம் மூலியமாவும் நிறைய பண்ணிட்டு இருக்கோம்.
ம் ம் ம்
எந்தெந்த ப்ராடக்ட் பிடிச்சிருக்குன்னு சொன்னீங்கன்னா அதற்கான ஃபோட்டோஸ் நம்ம எடுத்து வச்சிருப்போம்.
ம் ஆ
அதை நீங்க கேட்குற ப்ராடக்ட்டை ஃபோட்டோ ஷேர் பண்ணுவோம்.
ம்
அந்த ஃபோட்டோஸை நீங்க செலக்ட் பண்ணி சொன்னீங்கன்னா அவைலபிள் இருந்தால் உடனே ஆர்டர் எடுத்துக்கலாம்.
ம்
ரீட்டெயிலாகவும் எடுக்கலாம், ஹோல்சேலாகவும் எடுக்கலாம்.
ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா ரீட்டைல் ஹோல்சேல் ரெண்டுமே இருக்குங்கிறீங்க.
ஃபேப்ரிக்ல மட்டும் ரீட்டைல் ஹோல்சேல் கம்பல்சரி இருக்கு.
ஆ
டெக்ஸ்டைல்ல முற்றிலும் ஹோல்சேல் பேசிஸ் மட்டும்தான்.
ம் நம்ம ஷாப் பேர் அட்ரஸ் ஒரு டைம் அப்படியே சொல்லிடுங்கண்ணா.
இது ஷாப் நேம் வந்து ஸ்ரீ முருகன் கட் பீஸ் மூர்த்தி ஷாப்னு சொல்லுவாங்க.
ஆ
ஸோ அப்பாவோட பேர் இங்கே ரொம்ப ஃபேமஸ், அதனால மூர்த்தி ஷாப்னு சொல்லுவாங்க. இன்ஸ்டாகிராம்ல எஸ்எம்சிபி நான் இன்ட்ரடியூஸ் பண்ணியிருப்பேன். ஸோ இன்ஸ்டாகிராம்ல S Sri Murugan cut piece எஸ்எம்சிபின்ற பேரில் நமக்கு ரன் ஆயிட்டு இருக்கு.
ம் அட்ரஸுங்கண்ணா?
Number twenty four bar seventeen bar one A, Singara garden, sixth line, west Kalman road உங்களுக்கு வந்து லேண்ட்மார்க்கு.
ம் ம்
அந்த ரோட்ல வந்தீங்கன்னா மெயின்லேயே நம்ம ஷாப் என்ட்ரு, அதாவது மெயின் ரோட்ல இருந்து சிக்ஸ்டி மீட்டர்ல நம்ம கடை லெஃப்ட் சைட்ல இருக்கு.
நம்ம ஷாப்போட டைமிங்ண்ணா?
ஷாப்போட டைமிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ten to eight fifteen P M, eight thirty வரையும் நம்ம இதாகும்.
ம் Okay ஓகேண்ணா.
Sunday compulsory leave.
அடுத்து என்ன இருக்குன்னு பார்க்கலாங்களா?
நிறைய வெரைட்டிஸ் இருக்கு, வாங்க காட்டுறேன்.
ம்
இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய வெரைட்டிஸ் ஆஃப் ஃபேப்ரிக்ஸ் இருக்கு. ஒரு சில ஃபேப்ரிக்ஸ் இங்கே லைனாவே காட்டுறேன். எல்லாமே பார்த்தீங்கன்னா பனாரசி, அஜ்ராக்கு, இந்த மாதிரி நிறைய பியூட்டிஃபுல்லான ஃபேப்ரிக்ஸ் காட்டன்ல, அது இல்லாமல் சிந்தட்டிக் நிறைய ஃபேப்ரிக்ஸ் இருக்கு.
ம் ம் ம்
ஸோ இப்போ ரொம்ப ட்ரெண்டிங்காக இருக்கக்கூடிய இந்த மங்களகிரி, ஸோ இந்த மாதிரி மங்களகிரி ட்ரெண்டிங்கான செட்ஸு, இது வந்து ஃபேப்ரிக்கு, இது செட்டு, இந்த மாதிரி நிறைய ஃபேப்ரிக்ஸ் இருக்கு.
ம் ம் ம்
ரொம்ப ரீ இப்போ ரீசெண்டாக ரொம்ப ஃபேமஸாக இருந்த இந்த ஹாட் ஃபேப்ரிக்ஸு, ஸோ இந்த மாதிரி பியூட்டிஃபுல்லான ஃபேப்ரிக்ஸ் எல்லாமே பண்ணுறோம்.
ம்
இது மட்டும் இல்லை, கலம்காரி, இக்கட்டு, நாராயண்பட்டு, நிறைய விதமான நெட் ஃபேப்ரிக்ஸ் எல்லாமே பண்ணுறோம்.
ம்
எல்லாம் பியூட்டிஃபுல்லான ஃபேப்ரிக்ஸ் தான், எல்லாமே ரெகுலராக கிடைக்கக்கூடிய ஃபேப்ரிக்ஸு.
ம் ம்
ஸோ ரீஸ்டாக் கேட்டாலும் நம்ம அதிகமாக கொடுக்கக்கூடிய பியூட்டிஃபுல்லான ஃபேப்ரிக்ஸ் தான்.
ஆ ஃபுல்லாக நீங்கள் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட கலர் சார்ட் ஃபேப்ரிக்கில் ரேட்டு எப்படிண்ணா இருக்கும்?
ரேட் வந்து நான் ஹண்ட்ரட் ஒன் பர்சன்ட் கேரண்டி தரேன்.
ஆ ஆ
சென்னை மார்க்கெட்டில் கண்டிப்பாக ஒரு பியூட்டிஃபுல்லான ரேட்டு தான் நான் கொடுத்துட்டு இருக்கேன்.
ஆ ஆ
நீங்கள் வந்து நீங்கள் செக் பண்ணி பாருங்க, ஃபேக்ட்ரிக்கும் நம்ம ரேட்டுக்கும் ரொம்ப பெரிய டிஃப்ரென்ஸ் இருக்காது.
ம் ம்
ஒரு ஒரு ரூபா ரெண்டு ரூபா தான் டிஃப்ரென்ஸ் இருக்கும்.
ம் ஓ ம் ம்
நீங்கள் எங்கள் கடையில் வந்து பொருளை தொட்டு பார்த்து எனி டேமேஜ் இருந்தாலும் நீங்கள் இங்கேயே நீங்கள் பா பார்த்து வாங்கிக்கலாம்.
ம் ம்
நீங்கள் வெளியிலேருந்து நீங்கள் சோர்ஸ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு டேமேஜ் கீமேஜ் வந்தால் உங்களுக்கு கேரண்டி தர மாட்டாங்க.
ம்
நம்ம கடையை பொறுத்தவரையும் நீங்கள் என்ன ப்ராப்ளம் இருந்தாலும் இங்கே பண்ணி தந்துடுவோம்.
ஆ
இது மட்டும் இல்லை, ஃபேப்ரிக் எல்லாமே பார்த்தீங்கன்னா ரீட்டைல் அண்ட் ஹோல்சேலில் பண்ணிட்டு இருக்கோம்.
ம்
ஆனால் TEXTILE அனைத்தும் பார்த்தீங்கன்னா ஹோல்சேல் பேசிஸ் தான். TEXTILE என்னன்னு கேட்காதீங்க. ஜாக்கெட் பிட்ஸ், அதாவது பிளவுஸ் பிட்ஸ் பார்த்தீங்கன்னா ஜக்கார்டு, அது இல்லாமல் உங்களுக்கு காட்டன்ல வந்து அதாவது எப்படி சொல்ற கலம்காரி இந்த மாதிரி பிரிண்ட்ஸு, அது இல்லாமல் செல்ஃப் டிசைன்ஸு, அது மட்டும் இல்லாம சில்க் காட்டனு, பட்டர் சில்க்கு, இன்னும் பாத்தீங்கன்னா ட்ரெண்டிங்கான பிரிண்ட்ஸ் எல்லாமே கிடைக்கும்.
ம் ம் ஆ ம் ஆ ம் ம்
இது மட்டும் இல்ல, பிளெயின் ஜாக்கெட்ல ஒரு சிக்ஸ் டு செவன் பிராண்ட்ஸ் நம்ம ரெகுலரா பண்ணிட்டு இருக்கோம்.
ஓகே ஓகே
இதுல மோஸ்ட்லி பாத்தீங்கன்னா ஒன் மீட்டர் கிடைக்கும், எயிட்டி சென்டிமீட்டர் கிடைக்கும்.
ம்
ஸோ பிளெயின்ல ஒன் அண்ட் எயிட் கிடைக்கும். பிரிண்டட் மோஸ்ட்லி பாத்தீங்கன்னா ஒன் மீட்டர்ஸ் அனைத்துமே ஸ்டாக் இருந்துட்டே இருக்கும். ஸோ இது மட்டும் இல்ல, லைனிங்கு, பாவாடை எல்லாமே, இன்ஸ்கர்ட் எல்லாமே நம்ம பண்ணிட்டு இருக்கோம்.
ம் ம்
ஹோல்சேல் மட்டும் தான் TEXTILE பொறுத்த வரையும்.
ஓகே ஓகே லைனிங்லாம் எத்தனை கலர் சார்ட் இருக்குங்கண்ணா?
லைனிங்ல இரநூறு டோன் இருக்கு நம்ம கிட்ட.
இரநூறு டோன்.
அதுல மேக்ஸிமம் இன்வென்ட்ரியில one seventy to one eighty tone நம்ம பண்ணிட்டே இருப்போம். ஏன்னா கஸ்டமர் எடுத்துட்டே இருப்பாங்க, ஒன்று ரெண்டு இல்லாமே இருக்கும்.
ம்
ஆனா மேக்ஸிமம் ஸ்டோர்ல மெயின்டைன் பண்ணிட்டோம். இது தவிர பாத்தீங்கன்னா நீங்க ஒரு பொட்டிக் வச்சிருக்கீங்க அப்படின்னா, ஒரு சின்ன ஷாப் வச்சிருக்கீங்க, இல்ல ஒரு டெய்லரா இருக்கீங்க, உங்களுக்கு சம்மந்தப்பட்டமான த்ரெட்ஸு, எலாஸ்டிக்கு, ட்ரிப்ஸ், அதாவது எல்லா ட்ரிம்ஸுமே கிடைக்கும்.
ஆ ம் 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 ஆ ம்
பேக்கிங் மெட்டீரியல் பார்த்தீங்கன்னா courier cover, transparent cover, cello tapes, இந்த மாதிரி ஐட்டம் பேக்கிங் மெட்டீரியல் நம்ம கிட்ட கிடைக்கும்.
ம் ஆ
நம்ம கிட்ட பார்த்தீங்கன்னா லேஸ் அண்ட் ஆரி ஒர்க் கிடையவே கிடையாது.
ஆ.
ஸோ இடம் பத்தல, அது இடம் இருந்தால் கண்டிப்பாக நாங்கள் ஃபியூச்சர்ல பண்றதுக்கு வாய்ப்பு இருக்கு.